எக்ஸலண்ட். குருகுல வழியில் நுண்ணறிவு களஞ்சியத்தில் சும்மா பேசலாம் வாங்க அப்படிங்கிற பாடத்தில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாபத்தை பெருக்கு. நான் உங்களுடைய அகத்திய சித்து. லாபம் நோக்கிய உலகம். ஸோ இன்றைக்கி உலகம் எப்படி போயிட்டுருக்கு? லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டுருக்கு. சார், நான் சாமியார் ஆகணும், ஆனால் லாபத்தை நோக்கி ஓடணுமா? கண்டிப்பாக ஓடணும். நீங்கள் வந்து எல்லாம் மெட்டீரியலிஸ்டிக்காக மாறிடுச்சு. உங்களுக்கு ஒரு சாப்பாடுனா கூட உங்களை திரும்பி பார்க்கறதுக்கு யாருமே இல்லை அப்படின்ற எண்ணம் நமக்குள்ளே இருக்கணும். அப்போ நம்மளுடைய தேவைகளை நாமளே பூர்த்தி செய்து கொண்டு நீ கடவுளை நோக்கி பயணம் பண்ணாலும் சரி, எங்கே போனாலும் சரி. அப்போது இந்த உலகம் ஓடிக்கிட்டு இருக்கு, நீயும் தான் ஓடணும். ஸோ பல விதத்தில் பல விதமான வழிகளில் இந்த உலகம் வந்து லாபத்தை எப்படி அதிகமாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் சாமியாராகவே இருந்தாலும் அவர் ஒரு மெத்தடாலஜியை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காரு. பட் உண்மையாலுமே ஒரு மனிதருக்கு இன்னொரு மனிதருக்கு உதவி செய்து அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் நல்லதே. ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தலை அப்படின்ற ஒரு பிரச்சனையும் கூடவே வருது. சார், 10,000 ரூபா சம்பாதிச்சேன் சார், அன்னைக்கு கூட என்கிட்ட காசு இருந்தது. இன்றைக்கி 1,00,000 ரூபா சம்பாதிக்கிறேன், ஆனால் என்கிட்ட காசு இல்லை, மந்த் எண்ட் ஆனிச்சுன்னா ரொம்ப பிரச்சனையாகுது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு விஷயத்தை நம்ம இங்கே தெளிவாக புரிஞ்சிக்கணும், நிலையில்லாத வருமானம். ஸோ இப்போ டெக்னாலஜி இந்த மனித வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கு. மனிதன் வாழ்க்கையை நடத்திட்டு இருந்த நிலை போய் டெக்னாலஜி மனிதனுடைய வாழ்க்கையை ஷேப் பண்ணுற மாதிரியான ஒரு நிலைமை வந்துருச்சு. ஸோ நம்ம உபயோகப்படுத்துகிற மொபைல் ஆகட்டும், வீட்டு உபயோகப் பொருளாகட்டும், ஒவ்வொன்றுலையும் டெக்னாலஜி உள்ளே புகுந்துருச்சு. அப்போது இந்த டெக்னாலஜி எப்படி இருக்குன்னா, நிலையானதாக இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு 5 வருஷத்துக்குள்ளார ஒரு டெக்னாலஜி காணாமல் போகுது. ஒன்று உற்பத்தி ஆகுது, வளருது, அதுக்கு 5 வருஷத்துக்கு முன்னால் இருந்தது காணாமல் போகுது. ஒரு செல்ஃபோனே எடுத்துக்கங்க, ஆரம்ப காலத்தில் வந்தது பார்த்தீங்கன்னா செங்கல் மாதிரி வரும். இன்றைக்கி அது இருக்குதான்னா இல்லை.
கேமரா ஃபிலிம் போட்டு கேமரா எடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த கேமரா அப்படிங்கிறதே அவுடேட் ஆகிடுச்சு. ஃபிலிம் போட்டு கேமரா எடுக்கிறதுங்கிறதே அவுடேட் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோமோ 5 வருஷத்தில் காணாமல் போயிடும். 3 விஷயங்கள் மட்டும் நிலைச்சிருக்கும்: உணவு, உடை, இருப்பிடம். இது எப்பவுமே மனிதனுக்கு தேவை. அது வந்து கண்டிப்பாக இருக்கும். மற்ற எல்லாம் இந்த டெக்னாலஜி, அது இது ஐபிபிஓ, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா நிலையாக இருக்குமானா நிலையில்லாமல் இருக்கும். அப்போ இதை நான் எப்படி வந்து ஃபேஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தான் லாபத்தை பெருக்கும். ஓகே, நீங்கள் லாபத்தை பெருக்கிறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக அதுக்குண்டான முயற்சிகளை பண்ணுங்க. ஆனால் செலவை கட்டுக்குள் வை. இப்போ என்ன அப்படின்னா, சார் நான் என்ன சார் வீணான செலவா சார் பண்ணுறேன் அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு ஜாபுக்கு போகிறோம், அடுத்த போஸ்டிங் போகிறோம், அடுத்த போஸ்டிங் போகிறோம், வேறு கம்பெனிக்கு சேஞ்ச் ஆகுறோம், பணம் நிறைய வருது அப்படிங்கும்போது நம்ம நேச்சுரலாகவே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளுடைய செலவை கட்டவிழ்த்து விட்டுருவோம். அப்போது நம்மளால் எப்போவுமே வந்து ஒரு கையில் காசு இல்லாத ஒரு நிலைமை வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா முழிச்சிக்குங்க. பணம் நிறைய வரணும், ஆனால் செலவு எப்படி இருக்கணும்? உங்கள் கட்டுக்குள்ளார இருக்கணும். ஏன்னா அப்போ தான் இந்த நிலையில்லாத வருமானம் அப்படிங்கிறது நம்ம லைஃப்பில் உள்ளே போகும்போது கொஞ்ச நாளைக்கு அது பூந்து விளையாடும். அந்த டைமில் நம்ம வந்து சுதாரிக்கணும் அப்படின்னா நம்ம செலவை கட்டுக்குள் வைக்க வேண்டும். அப்படின்னா என்ன சார் பண்ணும்? செலவை கட்டுக்குள் வைக்கிறதுனா என்ன பண்ணும்? ஸோ முதல்ல நீங்கள் 1,00,000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா பிள்ளைகளுடைய படிப்புக்கு 10% இல்லை 20%. அதுக்கு மேலே நான் 1,00,000 ரூபா சம்பாதிக்கிறேன், என் பையன் வந்து பயங்கரமான ஸ்கூலில் படிக்கணும். ஏன்னா நம்ம எனர்ஜி லெவல் படு பயங்கரமாக இருக்கும். குழந்தைங்களா இருக்கும்போது நம்மளும் கொஞ்சம் வயசு சின்னதாக இருக்கும், வருமானம் வருது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், முதல்ல இந்த அவங்களுக்கு இந்த ஸ்கூல்னால் இது பெரிய ஸ்கூலா சின்ன ஸ்கூல்னான்னு தெரியாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம குழந்தை அப்படி இருக்கணும் அப்படின்ட்டு இருக்கிறதுலே எந்த ஸ்கூல்பா பெஸ்ட்டு, அதுக்கு 1,10,000 ரூபா மாதம் செலவு பண்ணால் கூட பரவாயில்ல, நான் அங்கே தான் சேர்த்துவேன் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுறோன்னா பிளான் பண்ணுறோம். தயவு செய்து அந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த குழந்தைகளுடைய மனசில் நம்ம பெரிய ஆள், நம்மளாம் வந்து எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுறதுக்கு நம்ம அப்பா அம்மா தயாராக இருக்காங்க அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் விதைச்சிட்டிங்கன்னா உண்மையாலுமே பின்னால் உங்களுக்கு வந்து வருமானம் வந்து ஒரு மாதம் வராமல் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். அதே ஒரு மீடியம் ஸ்கூல், எல்லா ஸ்கூல்லேயும் ஒரே பாடம் தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. எக்ஸ்ட்ரா வேணுமா அதை பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்கலாம். அது இந்த பிள்ளைகளோட பாசப்பிணைப்பை இன்னும் அதிகப்படுத்தும். ஸோ ஸ்கூல் டைமில் முடிஞ்ச அளவுக்கு நம்ம செலவை கம்மி பண்ணணும். ஏன்னா நம்ம ஒரு சாதாரண மனிதன் தான், நம்ம தேவைகளை நம்ம தான் சம்பாதிச்சு பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போதே அந்த பையனுக்கு வர்ற மாதிரி பண்ணணும். நீங்கள் எத்தனை லட்சம் எத்தனை கோடி சம்பாதிச்சாலும் அதை அப்படியே தூக்கி பசங்க மேலே திணிக்காதீங்க. அவங்களுடைய எதிர்காலத்தை பால் பண்ணாதீங்க. அது ஆட்டோமேட்டிக்காக பின் நாட்களில் உங்களுக்குள்ளார பயங்கரமான பிரச்சனையை கொடுக்கும். இரண்டாவதாக மிதமிஞ்சிய ஆடம்பரம். சார் நான் 1,00,000 ரூபா சம்பாதிக்கிறேன் சார், கார் வாங்கணும், தனி வீடு வாங்கணும், என்னென்ன லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட் இருக்கோ எல்லாத்தையும் வாங்கி வைக்கணும், ஆன்லைனில் தான் சாப்பிடணும், வீட்டில் வந்து எதுவும் செய்யக்கூடாது. ஸோ இது ஒவ்வொன்றும் மிகப்பெரிய பிரச்சனை. ஸோ கார் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த கார் கூட செலவுகளும் வரும். வருஷம் வருஷம் இன்சூரன்ஸு, வெளியே போனோம்னா பெட்ரோலு, டோல்கேட்டு தனி, இது இல்லாமல் அதனுடைய மெயின்டெனன்ஸு. ஸோ அப்போது இது செலவு கட்டுக்கு தாண்டி போகும். நம்ம கார் வாங்குறது மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். நிறைய பேருக்கு இந்த கார் வாங்கினா இவ்வளோ செலவு இருக்குதுன்னு கூட தெரியறதில்ல. சார் என்ன சார் 30,000 ரூபா வருஷத்துக்கு கட்ட சொல்கிறாங்க காருக்கு, இது ஒரு பெரிய தொந்தரவாக இருக்குது சார்ங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி. ஸோ ஒரு வீடு வாங்குகிறோம், அந்த வீடு ஒரு இஎம்ஐயில் வாங்கிட்டோம் அப்படின்னம்னா அப்போது நம்ம சம்பாதிக்கிறோமோ இல்லையோ இஎம்ஐ கட்டணும். இஎம்ஐ கட்டலைன்னா அதுக்கு வட்டிக்கு மேலே வட்டி போட்டு, அது இல்லாமல் ஃபோன் மேலே ஃபோன் வந்து நம்மளோட டார்ச்சர் பண்ணிடுவாங்க. அது இல்லாமல் ஒரு தனி வீடுனா அதனுடைய மெயின்டெனன்ஸ் அப்படின்னா அது கண்டிப்பாக வருஷத்துக்கு 5% மெயின்டெனன்ஸ் ஏதாவது ஒரு ரூபத்தில் வரும். பெயிண்ட் அடிக்கணும், இது ரிப்பேரு அது ரிப்பேரு அப்படின்ட்டு. ஒவ்வொரு மின்சாதன பொருள்களும் அதுக்குன்னு ஒரு லைஃப் டைம் இருக்குது. அந்த லைஃப் டைம் முடிஞ்ச உடனே பிரச்சனை கொடுக்கும். ஒன்று அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கு செலவு பண்ணணும், இல்லை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு கையில் காசு வேணும். ஆன்லைனில் சாப்பாடு செய்ய கற்றுக்கிட்டோம்னா, ஸோ நம்ம அங்கேயே சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு செய்கிறதுனா என்னன்னே தெரியாது. ஸோ வருமானம் கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு குறைஞ்சிருங்க. அது வந்து எழுதி வச்சுக்கோங்க. இன்றைக்கி இருக்கிற மாதிரியே நீ சம்பாதிச்சிட்டு இருப்பியான்னா கண்டிப்பாக முடியாது. அது உன் கையில் இல்லை. ஆனால் எது உன் கையில் இருக்குது? செலவை நம்ம கட்டுக்குள்ளார வச்சுக்கிறது தான் நம்மளால் செய்ய முடியும். ஸோ அப்போது நீ லாபத்தை நிறைய பண்ணு. ஸோ ரொம்ப சிம்பிளாக பார்த்தீங்கன்னா, உன்னை பார்த்தா ஒரு எளிய மனிதனாக தெரியணும். ஆனால் உன் பேங்க்கில் 1 கோடி ரூபா இருக்கணும்.
ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, என் பேங்க்கில் 1,00,000 கூட இல்லை, ஆனால் நான் என்னை ஒருத்தன் வெளியே இருந்து பார்த்தானா, ஏ அப்பா அவன் கோடீஸ்வரனாக இருப்பான் போல இருக்குது, என்னம்மா இருக்கிறான் பார்றா, அப்படி தான் நம்ம வாழ்க்கையை ஒரு போலியாக வாழ்ந்துட்டுருக்கோம். அது தேவையில்லை. இதெல்லாம் ஒரு சாம்பிள். ஸோ நீங்கள் ஒரு செலவு ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி அதனுடைய சுற்றி வேறு என்னென்ன செலவுலாம் வரும்னு பாருங்கள். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம செலவை வந்து பண்ணணும். ஒரு பொருளை வாங்கணும், எல்லாமே பண்ணணும். ஓகே, கண்டிப்பாக சேமிங்க. எவ்வளோ வேணாலும் சம்பாதிங்க, ஆனால் சேமிப்பு பண்ணணும். எப்படி சேமிப்பு பண்ணுறது சார்? கண்டிப்பாக ஒரு நிலம் வாங்குங்க சார். எங்கேயோ ஒரு நீங்கள் வேலை செய்கிற இடத்துலேருந்து ஒரு 60 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கூட இருக்கலாம். அந்த இடத்துல கூட வாங்கி வைங்க. ஏன்னா அந்த 60 கிலோமீட்டருங்கிறது இன்னொரு 10 வருஷம் கழிச்சு 6 கிலோமீட்டருக்கு சமமாயிடும். அப்போது அங்கே போய் அன்னைக்கு வாங்க முடியாது. ஸோ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இடத்துலலாம் யாருமே போக முடியாத மாதிரி இருந்ததுங்க, அதனால் நான் வந்து சும்மா 10 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வாங்கிக்கோ அப்படின்னாங்க. நான் வாங்கலை, இங்கெல்லாம் எவன் வருவான் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் இன்றைக்கி அங்கே கோடிக்கணக்கில் அதே நிலம் விற்கிது. அன்னைக்கு நான் வாங்கியிருந்தேன்னா நீ கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது உண்மை. ஸோ நிலத்தில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா அது கான்ஸ்டன்ட் அப்ரிசியேஷன். உங்களுக்கு என்னாகும் அப்படின்னா, வருஷம் வருஷம் அதனுடைய நில மதிப்பு கூடிக்கிட்டே தான் போகும், குறையவே குறையாது. சார் நான் இப்போ வந்து 1,00,000 ரூபா சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, என் சம்பளம் 80,000 தான் அப்படின்னா நான் எப்படி செலவு பண்ணுவேன்? அந்த மாதிரி தான் நம்ம செலவு பண்ணுவோம். ஸோ வர்ற வருமானத்தில் முதல்ல 20% எடுத்து ஏதாவது ஒரு ரூபத்தில் சேவிங்ஸ்ன்னு ஒதுக்கி வச்சுட்டு மீதி காசை தான் நீங்கள் செலவு பண்ண அதுக்குண்டானது செலவை நம்ம பண்ணணும். ஸோ சம்பாதிக்கிறது மட்டும், செலவு பண்ணுறது மட்டும் சேமிப்பு இல்லை. நீங்கள் உடற்பயிற்சி யோகா பண்ணிங்கன்னா, ஸோ உங்களுடைய உடல் நல்ல ஆரோக்கியமாக இருந்ததுன்னா அதற்காக நீங்கள் செலவு பண்ணுற இது வந்து ரொம்ப கம்மியாகும். இன்றைக்கெல்லாம் உடல் வந்து ஏதாவது பிரச்சனைனா லட்சக்கணக்கில் ஒரே நாளில் வந்து செலவு பண்ணுறதுக்கு உண்டான எல்லாமே வந்துருச்சு. நம்ம கட்டுக்கு மீறி போயிட்டுருக்கு. ஸோ அதனால் உடல் பயிற்சி மற்றும் யோகா ரெகுலராக பண்ணலாம். தர்மம் மற்றும் தன்னலம் பாராத உதவி. தர்மம் பண்ணுங்க. ஏன்னா அது இன்னொரு மனிதனுக்கு ஒரு மன திருப்தியை உண்டு பண்ணும். அந்த மன திருப்தி உனக்கு ஏதாவது ஒரு நாள் கண்டிப்பாக உதவி செய்யும். எதுவும் எதிர்பார்க்காம கண்டிப்பாக யாருக்காவது உதவி செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருங்க. இதெல்லாம் சேமிப்பு. ஏன் சார் இது சேமிப்பு? நல்லா பாருங்கள், ஒரு கார் வாங்கணும்னா அந்த காரை சுற்றி நிறைய செலவு வருது.
நீ விரும்பினாலும் விரும்பலனாலும் செலவு வரும். ஆனால் தர்மம் அப்படி இல்லை. நீ விரும்பினா பண்ணலாம், உங்ககிட்ட இல்லைன்னா விட்டுறலாம். அதில் செலவு ஃபர்தர் செலவுன்றதே கிடையாது. அப்போது தர்மம் செய்வது ஒரு சேமிப்பு. இன்னொன்று, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். இன்றைக்கி டெக்னாலஜி மாறுறதுனால நம்மளுடைய வேலையில் மாற்றம் வரும் அப்படின்னு தெரிஞ்சால் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம டெக்னாலஜியை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், கற்றுக்கிட்டே இருக்கணும். ஸோ கற்றுக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஈஸியாக அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம ஜம்ப் ஆகிறதுக்கு தயாராக இருக்கணும். ஏஐ வருதா, மிஷின் லேர்னிங் வருதா, டேட்டா சயின்ஸ் வருதா, எல்லாத்தையும் கற்றுக்குங்க. அதை நம்மளுடைய பிஸ்னஸில் எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். பழைய மெத்தட்லேயே பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம திடீர்னு ஒரு நாள் நம்ம காணாமல் போயிடுவோம். ஸோ அப்போது ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ லாபத்தை பெருக்குன்றது டைட்டில் தான். ஆனால் உண்மை என்னென்னா செலவை கட்டுக்குள் வை அப்படிங்கிறது தான் இந்த பாடத்தில் நான் சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். எப்படிலாம் நம்ம தெரியாமல் செலவு பண்ணுவோம், அதுக்கு பதிலாக எப்படி சேமிப்பு பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுத்துருக்கேன். லாபங்கிறது ஒன்றுமே இல்லைங்க, நம்ம வருமானம் தான் லாபம். நம்ம அந்த வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு நிறைய வேலைகள் பண்ணலாம். ஆனால் சேமிப்பு பண்ணாமல் செலவை கட்டுக்குள் வைக்காமல் நம்ம எவ்வளவு சம்பாதிச்சாலும் நம்ம ஒவ்வொரு நாளும் தூங்கவே முடியாது. ஸோ நிறைய பேர் சொல்கிறாங்க, சார் இஎம்ஐ அடுத்த மாதம் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா இஎம்ஐ நான் எப்படி கட்டுவேன்? அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது உடம்பை வந்து பாதிக்கும். நைட்டெல்லாம் தூங்கலை சார், என்ன ஆகும்? உடம்பு பாதிக்கும். ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் சரி, சாதாரண மனிதனாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். ஓகே, MyWorld அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்குது. ஸோ இந்த ஆப்பில் ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே ஒரு ஃபோட்டோ எடுக்கிறோம், அதை பற்றி டிஸ்கிரிப்ஷனை போட்டுக்கலாம். இதெல்லாம் போடும்போது என்ன ஆகும்னா, அது எந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்தோமோ அந்த ஜிபிஎஸ் லொக்கேஷனை ஸ்டோர் பண்ணிக்கும். அந்த மொமெண்ட்டை வந்து லைக் பண்ணிக்கலாம். அது எந்த டேட் அண்ட் டைமில் எடுத்தோம் அப்படின்னு தெரியும். ஸோ இதில் ஸ்டோர் பண்ணும்போது விதவிதமான கேட்டகரைஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு டைரியாக ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஒரு நோட்ஸாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் ஒரு டாக்டரை போய் பார்க்க போகிறேன், அந்த டாக்டர் கொடுக்குற ப்ரிஸ்கிரிப்ஷன் ஷீட்டை நான் ட்ரீட்மெண்ட்டாக வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் ஏதோ ஒரு பொருள் வாங்குறேன், அதை எப்போ வாங்கினேன், என்ன பண்ணேன் அப்படிங்கிறத அசட்டாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விதவிதமாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்மளுடைய லைஃப்பில் நம்ம என்ன பண்ணினோம் அப்படிங்கிறத நம்மளே ட்ராக் பண்ணுறதும் ஒரு விதமான சேமிப்பு தான். இது கண்டிப்பாக எல்லாரும் பண்ணுங்க. ஸோ இதுக்கு என்ன சார் பண்ணணும்? myworld.collectiva.inன்னு கொடுங்க. இந்த MyWorld சம்மந்தமான இன்னும் என்னென்னலாம் அதில் ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுற லிங்க் இதில் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த myworld.collectiva.inக்கு போங்க. முதல்ல அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். சரி, இது ஃப்ரீயா சார் அப்படின்னா ஃப்ரீ கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு மாதத்துக்கு ஃப்ரீ, அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு 499 ரூபா. அதாவது உங்களை பற்றி நீங்களே உங்களுக்கு ஒரு எப்போ வேணாலும் பேக்கெட்லேருந்து எடுத்து பார்த்து ரெஃபரன்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சிஸ்டத்தை நீங்கள் வச்சுக்கிறீங்க. அதுக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ரூ. 1 செலவு பண்ணுறீங்க, அவ்வளோதான். 365 நாளைக்கு 365 ரூபான்றது தான் கணக்கு. ஸோ 499 ரூபா நம்மளுடைய டீட்டெயிலை நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிறோம். எப்போ வேணாலும் எடுத்து பார்த்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஆதார் கார்டு இருக்குது, பேன் கார்டு இருக்குது, இது எல்லாம் வந்து ஸ்கேன் பண்ணி போட்டுட்டோம்னா எப்போனாலும் எடுத்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். எங்கேனாலும் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இதை உபயோகப்படுத்துங்க. All the best. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோர்சஸ் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எங்களுடைய வெப்சைட் அட்ரஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா அதில் ஃப்ரீ கோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா யூடியூப் கோர்சஸையும் லிஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி ப்ளே பண்ணலாம். நன்றி.